ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்களோட வந்து நைட் வீ நைட் routine தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவாக எடுத்துருக்குறேன். எங்கள் வீட்டில் இப்போ என்ன சமைக்க போகிறேன்டா, இப்போ பின்னாடி சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் காணோம் சோறு. ஆ சோறு வெந்துக்கிட்டு இருக்குது. எங்கள் தாத்தா மேலூருக்கு போயிட்டு, தாத்தா அம்மாச்சி மேலூருக்கு போயிட்டு தலைக்கறி எடுத்துகிட்டு வந்தாங்களா, தலைக்கறியும் காலும். அந்த தலைக்கறி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வைக்க போகிறேன் நைட்டுக்கு. எங்கள் மாமா தூண்டில் போட்டு மீன் பிடிக்க போயிருக்காங்க. அவங்க மீன் பிடிச்சாருவாங்களா இல்லையான்னு தெரியாது. அதை பிடிச்சாந்தா ஏதாச்சும் பொறிக்க ஏதாச்சும் வச்சுட்டு, இல்லைன்னா நாளைக்கு குழம்புக்கு வச்சுட்டு இப்போ தலைக்கறி தான் வைக்க போகிறேன். அவங்களும் எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டாக வந்துட்டாங்க அவங்க மீன் பிடிச்சிக்கிட்டு. சோறு கொலைய பார்க்குது. இல்லை கொலையில மாஜி, அவங்க வேறு சோறு கொலைய போகுது கொலைய போகுதுன்னு கத்துறாங்க. மாமா தூண்டி கம்பு வைக்கிறது சரி, எவ்வளோ மீன் பிடிச்சிங்க?
மூணு வெட்டில் இருக்குது.
பொய் சொல்லக்கூடாது. பாப்பா போய் சரி என்னானமாவோ கலந்து கொண்டு போனாங்க. நேற்று தூண்டி போட போனாங்க, நேற்று ஒரு மீன் போடல. என்ன ஒன்றையும் காணவில்லை? என்ன ஆமா ஒன்றையும் காணா? என்னாச்சு அம்மா, ஒரு மீன் கூட கடிக்கலையா? உங்களை தானே கேட்குறேன்.
ஓய்,
இதுக்குதே அவ்வளோ பில்டப்பா? மாமா அதை எப்படிங்க சோறு உடச்சி விட்டுக்கிறேன்.
சோறு வடிக்கிறது காமிக்கணுமா?
ஃப்ரெண்ட்ஸ் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். எங்கள் அம்மாச்சி வந்து வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்காங்க. நீ கருவேப்பிலை போய் செடியில் பிடிங்கிட்டு வரணுமா. அதுக்கப்புறம் ஒரு பாக்கெட்டு பட்டை, மட்டன் பொடி, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் சோம்பு எடுத்துக்கிறணும், எண்ணெய், அதுக்கப்புறம் இஞ்சியும் வெள்ளைப்பூடையும் இடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இது மூளை, இது தலைக்கறி. ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒரு டவுட்டு, பாப்பாவுக்கிட்ட தலை நிக் தலை நிற்கலைண்டா தலைக்கறி சாப்பிட்டா தலை நிற்கும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வராங்க. இது உண்மையாக என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து எண்ணெயை ஊற்றி பட்டையெல்லாம் போட்டு வதக்கிட்டு வெங்காயமும் போட்டேன், பச்சை மிளகா, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுதே கருவேப்பிலையே எடுக்க போகணும். கருவேப்பிலை செடி இருட்டாக வேறு ஆயிடுச்சு. இருட்டானதுனால போய் உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு தலைக்கறி பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் தலைக்கறி ரொம்ப பிடிக்கும். கட் இந்த கல் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போயே இரநூறுபான்னு நினைக்கிறேன். சரி, கருவேப்பிலை பிடிங்கிட்டு வந்துடுவோம். அங்கே இருக்குது செடி, இந்த இருக்குது கருவேப்பிலை செடி. இன்றைக்கி எங்கள் மாமா மீன் பிடிக்க போயிட்டு மீனே பிடிச்சிட்டு வரல. இவ்வளவு கருவேப்பிலை போதும். குட்டி செடி தான், உள்ளார பெரிய மரம் இருக்குது. இப்போ இருட்டுக்குள்ள அங்கிட்டலாம் போக முடியாது. எங்கள் அம்மாச்சி இந்த செடியில் கருவேப்பிலை பிடுங்கினாலுமே கோவம் கோவமாக வரும். இப்போதே தலையுது, இதில் ஏண்டி பிடுங்குற அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், கோழியெல்லாம் அடைஞ்சிருச்சு. எங்கள் பாப்பாவும் அம்மாச்சியும் உள்ளார டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிடிக்கிற அளவுக்கே வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்குருவோம். கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், தீ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுதுண்டு. சிலிண்டர்லாம் சமைச்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும். எனக்கு விறகடுப்புலேயே சமைச்சு சமைச்சு சிலிண்டரில் சமைக்கவே போர் அடிக்கும். அது வந்து ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே சமைக்கணுமா, இது இருந்தால் நம்ம பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு சமைக்கலாம். அதனால சிலிண்டரில் சமைக்கிறதா விறகடுப்பில் சமைக்கிறதான்னு பார்க்குறப்ப விறகடுப்புதே ரொம்ப பெட்டராக தெரியும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இங்கே பாருங்கள், கறி மூணு அலசு அலசுனே இந்த நிலமையில இருக்குது. மாமா மாமா இது நிறையா எலும்பாக இருக்க மாதிரி இருக்கு. ஃபுல்லாமே இங்கே பாருங்களேன், எலும்பு கூடு மாதிரியே இருக்குது. பெரிய தலை போல இருக்கு. மாமா கொஞ்சம் பெரிய தலை போல் இருக்குது, கறி நிறையா இருக்குது. அன்னைக்கு ஒரு நாள் தாத்தா வாங்கிட்டு வந்தாங்க, அது ரொம்ப குட்டி தலையாக இருந்துச்சு. ஓரளவு வேகுதான்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வேகாத மாதிரி இருந்தால் பாதி அப்படி நல்லா வதக்கிட்டு குக்கரில் எடுத்து போட்டுறணும். குக்கர்னால் நாலு விசிலில் டக்குன்னு வெந்துடும். இங்கே பாருங்களே. அடுத்து வந்து உப்பு உப்பு மஞ்சள் பொடி காலியாக போச்சு, அதனால இருக்கிறது மட்டும் உள்ளதை போட்டுக்கிடுவோம். அவ்வளோதான், சுத்தமாக காலி. ஃப்ரெண்ட்ஸ், நானும் ஒரு அரை மணி நேரமாக வேக வச்சு பார்த்தேன், ஒன்றும் வேகிற மாதிரி தெரியலையா. அதனால் குக்கர் தூக்கிட்டு வந்து மாற்றி விசில்லாம் போட்டு அடுப்பில் தூக்கி வச்சிட்டேன். இப்போ வந்து எட்டு விசில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் திறந்து பார்த்தா அப்பையும் லப்பர் மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு விசில் விட்டோன்னா நல்லா வெந்துருச்சா. அதுக்கப்புறம் இறக்கி இப்போ சாப்பிட்றோம் பாருங்கள். இந்த அளவுக்கு தான் இருக்குது குழம்பு. இங்கே பாருங்களே, இது வந்து மூளை ஃப்ரெண்ட்ஸ். மூளையும் தூக்கி விசில் போட்டு வேக வச்சேன். நான் கரைஞ்சிரும்னு நினச்சேன், கரையலை. நல்லா கறி நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சு குழம்பு. போன தடவை வைக்கிறப்ப நல்லா கிரேவி மாதிரி வச்சுருந்தேன்னா அது வந்து சின்ன குட்டி ஆட்டு தலை ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து கொஞ்சம் பெரிய ஆட்டு தலையாக இருந்துச்சு, எலும்புதே நிறையா இருந்துச்சு. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். இப்போ வந்து நாங்கள் டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் குடும்பத்தில் என்னென்னா எப்போ பார்த்தாலும் எல்லாருமே டிவி பார்த்துக்கிட்டே தான் சாப்பிடுவாங்க. எங்கள் சித்தி எங்கள் அம்மா அவங்க எல்லாருமே வந்தால் வெளியில் பாய் விரித்து நல்லா பேசிக்கிட்டே உட்காந்து சாப்பிடுவோம். இல்லைன்னா இப்படி டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது எப்பயுமே.